Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். கேள்விகளும் பாபாவின் பதில்களும் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் அருமையான 5 கேள்விகள், பாபாவின் சூப்பர் பதில்கள் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா கேள்வி கொடுக்கறதும் அவர் தான், அதற்கு பதிலை சொல்வதும் அவர் தான். பதில்களை நமக்கு சச்சரிதத்தின் மூலமாகவும் ஸ்தவனமஞ்சரியின் மூலமாகவும் மற்றும் பல பாபாவின் அருள் புத்தகங்களின் மூலமாக நமக்கு பதில்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அப்புறம் ஒரு குட்டி கதை சொல்லணுங்கிற கான்செப்டையும் உருவாக்கி விட்டது அவர் தான், இல்லைங்களா? இந்த வாரமும் அருமையான 5 கேள்விகள், அதற்கு பாபாவின் அற்புதமான 5 பதில்கள். அந்த 5 கேள்விகள் என்னென்னு பார்த்துருவோம். 5 கேள்விகளும் பிரமாதமான கேள்விகள். இந்த 5 கேள்வி முடித்த உடனே பதில்களை கேட்பதற்கு முன்னால் இந்த எபிசோட்லேயும் போன எபிசோடில் பண்ண மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனை நம்ம செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் எல்லாருமே தயாராக இருங்க. இந்த 5 கேள்விகள் முடிந்த உடனேயே நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். நம்ம கூட்டு பிரார்த்தனையை செய்வோம். அதன் பிறகு அந்த பதில்களை பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் இந்த 5 கேள்விகளை பார்த்துருவோம். முதல் கேள்வி, ஆனால் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஒரே ஒரு விளக்கம் கொடுங்கண்ணா அதுக்கு அப்படின்றாங்க. அது தமிழ் ஸ்லோகம்தான், இருந்தாலும் அதற்கு அருமையான விளக்கம் பாபாவே சொன்னார், அதை நம்ம சொல்லிடுவோம் நம்ம. அடுத்த கேள்வி, சகோதரிகள் சகோதரர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் உங்களுக்கெல்லாம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு என்னன்னு தெரியல, ஒன்று, ஓகேங்களா? இரண்டாவது, பித்ரு வழிபாடு, பித்ரு தோஷம், அதை பற்றியும் தெரியல. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, தொடர் கஷ்டங்கள் வருது, தொடர் தோல்விகள் வருது, தொடர் பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் எதனால்? இதற்கு தான் இந்த 2 பதிலும். இரண்டாவது கேள்வியும் அதுதான், மூன்றாவது கேள்வி அதுதான். நான்காவது கேள்வி, பிரார்த்தனைகள் பலிக்குமா? ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. எனக்கு கேள்வியை பார்த்தோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எனக்கு என்னடா அது இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க சகோதரி, பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு பாபா சொல்லியிருக்கார் இல்லைங்களா? அதற்கு அருமையான பதில் பாபாவே சொல்லியிருக்கார். அடுத்து அந்த குட்டி கதையுடன் கூடிய ஒரு அற்புதமான கேள்வி, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபா நேரில் வருவாரா? அதே சகோதரியே இன்னொரு கொஸ்டின், அண்ணா கடவுள் நேரில் வருவாரா? இது ரெண்டில் எந்த கொஸ்டின் வேணால் நீங்கள் வச்சுக்கிங்கன்னாங்க. நம்ம பாபா நேரில் வருவாரா, அதே வச்சுப்போம் நம்ம. ஒரு குட்டி கதை, அருமையான கதை அதுக்கு இருக்குது. இந்த 5 கேள்விக்கான பதில்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கூட்டு பிரார்த்தனை சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இந்த எபிசோட்லேருந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், வியாழக்கிழமை எபிசோட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதற்கு நல்ல வரவேற்பு இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கூட்டு பிரார்த்தனைக்கு எல்லாம் ப்ரைஸ் பண்ணி பிரமாதமாக எழுதியிருக்கீங்க. எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா thanks தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இன்று வரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கூட்டு பிரார்த்தனையின் மூலம்தான் கிடைக்கும். ஒரு ஒரு பிரார்த்தனை செய்வதற்கும் ஓராயிரம் பேர் பிரார்த்தனை செய்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. சில பேர் எதிர்பார்ப்போடு பிரார்த்தனை செய்வோம், சில பேர் எதிர்பார்ப்பு இல்லாமல் பிரார்த்தனை செய்வாங்க. இந்த வேண்டுதல்கள் வைக்கிற அத்தனை பேருக்கும் சரி பண்ணி கொடுங்கன்னு செய்வாங்க. அதெல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அமையும். என்னென்ன பிரச்சனைகளுக்காக நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனையால் அவதி வரும் சகோதர சகோதரிகளுக்காகவும், உடல் பிரச்சனைகளால் அவதி வரும் சகோதர சகோதரிகளுக்காகவும், மனம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதி வரும் சகோதர சகோதரிகளுக்காகவும், இப்படி எதுவுமே இருக்கக்கூடாது பாபா அப்படின்ட்டு தான் இந்த கூட்டு பிரார்த்தனையை நம்ம செய்ய போகிறோம். அதனால் அருமையாக நான் இப்போ பேசி முடித்த உடனே கூட்டு பிரார்த்தனை ப்ளே ஆகும். அப்போது நம்ம எல்லா கண்களை மூடி பாபாவை மனதில் நிறுத்தி நம்முடைய பிரச்சனைகளுக்காக நம்ம ப்ரே பண்ணுவோம். அப்படி பிரச்சனைகள் இல்லாதவர்கள் அடுத்தவர்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகணும்னு சொல்லி ஒரு ப்ரே பண்ணுவோம். வாங்க இப்போ கூட்டு பிரார்த்தனை செய்வோம்.
பிரார்த்தனாஷ்டகம் 8 பிரார்த்தனைகள். சாந்தமான மனம் கொண்ட சாயிநாதரே, அறிவின் சிகரமே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணை கடலே, உண்மையின் இருப்பிடமே, மாயை என்னும் இருளை அகற்றுபவரே, ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே, எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே, அன்பின் இருப்பிடமே, ஷீரடி வாழ் இறைவனே, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். ஞான சூரியனே, ஞானத்தை வழங்குபவரே, பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே, அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே, தங்களை சரணடைந்தவரை காப்பவரே, படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே. மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொள்ளும் ருத்திரனும் தாங்களே. நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது? எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள். எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே. எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அலை அலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக. நீங்கள் கோமாதா, நான் பிறந்த இளங்கன்று. நீங்கள் சந்திரன், நான் சந்திரகாந்த கல்.
தங்கள் பாதங்கள் கங்கை நதி. பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன். உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள். என் கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடட்டும். இந்த கணு தங்களின் தாசன். இந்த 8 துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன். எனது பாவங்கள், துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அருமையாக கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். பாபா நம்முடைய பிரார்த்தனையை கண்டிப்பாக கேட்டிருப்பார். அதற்கு அருமையான தீர்வையும் கொடுப்பார். இது சத்தியம், நிச்சயமாக நடக்கும். தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியிலும் இனி கூட்டு பிரார்த்தனை இருக்கும். ஓகேங்களா? வாங்க இப்போ அந்த 5 கேள்விகளுக்கான பதில்களை நம்ம தரிசனம் பண்ணுவோம். முதல் கேள்வி என்ன கேட்டிருந்தீங்க? சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் விளக்கம். நிறைய பேருக்கு என்னென்னா அந்த ஸ்லோகம் ரோகத்துக்கு மட்டும்தான் அது ஒர்க் பண்ணுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, அந்த ஸ்லோகத்தை நான் விளக்கமாக ஒரே ஒரு வாட்டி சொல்கிறேன், அதன் பிறகு உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம், இந்த ரெண்டு பாபாவை ப்ரைஸ் பண்ணி உள்ளவர் லைன் தான். சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். இது எப்படி படிக்கணும்னா இப்படி தான் அந்த லைன் பாபா கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த சர்வரோக தோஷ நிவாரணம் எப்படி கிடைக்கும்னு கேட்டால் ஷீரடி சாய்நாதன் தரிசனத்தால் இந்த சர்வரோக தோஷ நிவாரணம் கிடைக்கும், அப்படி தான் அர்த்தம். அது இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது பாபா தான் ப்ரைஸ் பண்ணி ஃபஸ்ட் 2 லைன் சொன்னேன். ஷீரடிபுர வாசினம், அவர் ஷீரடியில் தான் இருக்கார். அவர் கருணாமூர்த்தி ஸ்வரூபம், கருணையே வடிவானவர். சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம், இந்த 2 லைன் ஒன்றா படித்தாதான் அது ஃபுல்ஃபில் ஆகும். இந்த சர்வரோக தோஷ நிவாரணம் எப்படி கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா ஷீரடி சாய்நாதனுடைய தரிசனம் கிடைத்தால் சர்வ ரோகங்களும் சர்வ தோஷங்களும் நம்மை விட்டு விலகும், அதுதான் அர்த்தம். ஸோ அதனால் அது ரோகங்களை மட்டும் க்யூர் பண்ணுற ஸ்லோகம் கிடையாது, தோஷங்களையும் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் க்யூர் பண்ணி கொடுக்கும். அதுதான் அந்த அற்புதமான பாபா அருளிய சர்வரோக தோஷ நிவாரண மந்திரம். விளக்கம் தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே விளக்கம் தேவைப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். தொடர் பிரச்சனைகள், தொடர் தோல்விகள், தொடர் துன்பங்கள், இதெல்லாம் எதனால்னா எங்களுக்கு வருது? ஒரே வரியில் சொல்லிடலாம், கர்மாவினால் இதெல்லாம் வருகின்றது. கரெக்டு. ஆனால் 2 விஷயங்கள் அதில் மறைஞ்சிருக்கு. அந்த 2 விஷயங்களையும் நம்ம ஈஸியாக ஃபுல்ஃபில் பண்ணலாம். பாபாவும் தான் சொல்கிறாரு, மகா பெரியவரும் தெளிவாக சொல்கிறார். இந்த 2 விஷயங்களையும் நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம இந்த தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும்.
இந்த இரண்டு ஆசீர்வாதமும் நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு மகா பெரியவர்னு சொல்கிறாரு, பாபாவும் சொல்கிறார். அதனால்தான் ரெண்டு கொஸ்டின், அதாவது ஒரு கொஸ்டின் தான் ரெண்டு பதில்கள். முதல் பதில், தொடர் தோல்விகள் எதனால் வருது? அவங்க என்கிட்ட பேசும்போதே கேட்குறேன், குலதெய்வம் யாருன்னு கேட்டால் யாருக்குமே தெரியல. குலதெய்வம் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் இந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஃபேமிலி நோட்னு ஒன்று வச்சுக்கணும். நம்முடைய சந்ததியருக்கு அந்த நோட்டை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணும். அதில் டீட்டெயில் ஃபுல்லாக இருக்கணும். நம்ம குலதெய்வம் யார், நம்ம குலசாமி யார், நம்ம இஷ்ட தெய்வங்கள் யார், நம்ம என்னெல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கோம், நம்ம என்னெல்லாம் பரிகாரம் செய்கிறோம், எந்தெந்த நாட்களில் போய் நம்ம சாமி கும்பிட்றோம், இதெல்லாம் டீட்டெயில் அதில் இருக்கணும். இது நம்ம சந்ததிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷம். குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாபாவும் தான் சொல்கிறார். ஷாமா போய் கொடுத்த போது என்ன சொன்னார்? இது உன் குலசாமிக்கு போக வேண்டியது அங்கே கொண்டே கொடுன்னார் இல்லைங்களா? மகா பெரியவர் குலதெய்வத்தை மறக்கவே கூடாதுங்கிறார். தெரியலன்னா கவலையப்படாதீங்க, நீ தேடு தேடி வருவாங்கன்றார். நம்ம தேட ஆரம்பித்தோன்னா நம்ம குலசாமி நம்ம தேடி வருங்கிறார். குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு ஒரு தனி எபிசோடே போட்டிருக்கோம், கீழே லிங்கில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அதனால் குல தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறக்கவே மறக்காதீங்க. சில ஃபேமிலியே குலதெய்வத்தை தப்பாக சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு முதற்கொண்டு ஈஸியாக நம்ம வழி சொல்லி கொடுத்துருக்கார் மகா பெரியவா நமக்கு. அந்த வழியை கண்டுபிடித்து குலதெய்வத்தை வணங்கி இந்த மாபெரும் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில் வருவோம். இப்போ மூணாவது கொஸ்டின், அதே கேள்விதான். தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள், தொடர் துன்பங்கள். குலதெய்வத்தை கும்பிட்றீங்களா? கும்பிட்றோம் சார், நாங்கள் ரெகுலராக போய் கும்பிட்டுட்ருக்கோம். அப்போ இன்னொரு வழிபாடு மிஸ் ஆகிருக்கு. அது என்னது? பித்ரு வழிபாடு ரொம்ப முக்கியம். அது பித்ருக்களை மறக்கவே கூடாது. நம் முன்னோர்கள் அவங்க ஃபோர் ஃபாதர்ஸ், சவுத் சைடு அவங்க தான் இருப்பாங்க. சவுத் சைடு நம்ம பார்த்து கும்பிட்றதே அவங்கள தான். எதற்கு தெற்கு பக்கம் தலை வைத்து படித்தால் நிம்மதியான உறக்கம் வரும்னு கேட்டால் அவங்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஃபுல்லாக தெற்கு சைடில் இருக்காங்க. அந்த வேவ் லெங்க்த்து நமக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும். அதற்காகத்தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க, தெற்கு பக்கம் தலை வச்சு படுங்க, பிரமாதமாக தூங்கலாம், நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். பித்ருக்கள் வழிபாடையும் நம்ம பண்ணுறதில்ல ஒழுங்கா. நான் எல்லாரையும் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு சிலரை சொல்கிறேன். நான் கேட்டால் எங்கள் அப்பா பண்ணல சார், நான் பண்ணல, எங்கள் தாத்தா பண்ணல, நாங்கள் பண்ணல, எங்கள் ஃபேமிலியில் வழக்கமே இல்லை. சில பேர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த வழக்கம் இல்லைன்ற கான்செப்டே கிடையாது. நம்ம தெளிவாக சங்கல்பமே பண்ணுறோம், வருடா வருடம் உங்களுக்கு நாங்கள் தாக சாந்தி செய்வோம் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணுறோம். அவங்க இறந்து போய் அந்த 16 நாள் காரியம் செய்யும்போது, 13 நாள் செய்யும்போது நம்ம அந்த சங்கல்பத்தை பண்ணுறோம். ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம், வருடா வருடம் உங்களுக்கு தாக சாந்தி செய்வோம்னு. அது செஞ்சே ஆகணும். அதை திதி மறந்துட்டீங்களா? கவலையப்படாதீங்க. 3 அமாவாசை சொல்லி கொடுத்துருக்காரு இறைவன் நமக்கு. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையிலையும் நம்ம அவங்களுக்கு திதி கொடுக்கலாம். உடனே செய்ய வேண்டியது என்னென்னா, குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, பித்ருக்கள் வழிபாடாக இருந்தாலும் சரி, ஒரு 1 ரூபா நாணயத்தை எடுத்து பாபாவின் பாதத்தில் வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வருகின்ற ஆடி அமாவாசை அன்றைக்கோ இல்லை தை அமாவாசை அன்றைக்கோ மகாலய அமாவாசை அன்றைக்கோ நாங்கள் உங்களுக்கு பிரீத்தி பண்ணுறோம், நீங்கள் தயவு செய்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள், எங்கள் குடும்பத்தை பாதுகாக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வந்து மன மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. நம்ம பெரியவங்க தான் இல்லைங்களா, அவ்வளோ ஆசையாக பாசமாக இருப்பாங்க நம்மள்கிட்ட. இந்த கர்மாக்கள் பாபா எடுத்துக்கிட்ட 95% போக இந்த 5% அவதி வரும் அத்தனை சகோதரிகளுக்காக தான் இந்த 2 சொல்யூஷன் சொல்கிறேன். 95% பாபா தான் எடுத்துக்கிறார் நம்முடைய கர்மாக்களை. அதற்கு பிறகு நம்முடைய பாபா இருக்கிறார் நம்மை காப்பாற்றுவதற்கு. சத்சரிதம் இருக்குது, ஸ்தவனமஞ்சரி இருக்குது, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இருக்குது. அது எல்லாம் நம்மளை காப்பாற்றும். நம்ம கூடவே இருப்பார் பாபா, இல்லைங்களா? இப்போ இந்த 3 கொஸ்டின் சிறப்பான கொஸ்டின்ஸு. இப்போ 4வது கேள்வி பாருங்கள். என்னை பிரமிக்க வைத்த கேள்வி இது. பிரார்த்தனைகள் பலிக்குமா? ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. நிச்சயமாக பலிக்கும். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு பாபா சொல்கிறார். நம்ம கூட இப்போ இந்த கூட்டு பிரார்த்தனை எதுக்கு ஆரம்பித்தோம்? அது பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியம். நிச்சயமாக பலன் கொடுக்கும். அதற்கு என்ன தெரியுமாங்களா? முதல்ல தேவை நம்பிக்கை வேணும், பொறுமை வேண்டும். அது ரெண்டு ரொம்ப முக்கியம். அப்புறம் பிரார்த்தனை செய்யும்போது டயலமா இருக்கவே கூடாது. இது நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா, அந்த டயலமாவே இருக்கக்கூடாது. நடக்கும், பாபா செய்வார் அப்படின்னு தான் பிரார்த்தனை பண்ணணும். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லும்போது இது என்னுடைய வியாதியை குணமாக்கும், என் தோஷங்களை போக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யணும். ஸ்தவனமஞ்சரி படிக்கும்போது நான் வைக்கிற பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு செய்யணும், நடக்கும். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு தான் பாபா சொல்கிறார். மருத்துவம் சாதிக்க முடியாததை பிரார்த்தனைகள் சாதிக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறார் சச்சரிதத்தில். நிதர்சனமான உண்மை. வாங்க அடுத்த கொஸ்டின் போவோம். அருமையான கொஸ்டின். பாபா நேரில் வருவாரா? நிச்சயமாக வருவார். இதற்கு தான் ஒரு குட்டி கதை இருக்குன்னு சொன்னேன். அந்த கதையை சொல்கிறேன். அந்த கதையை சொன்னாலே ஆன்சர் வந்துடும்.
எந்த ரூபத்தில் வருவார் அதுதான் இங்கே கொஸ்டின். ஏதாவது ரூபத்தில் தான் வருவார். பாபாவே நேரில் வந்து நிற்பாரா? நின்னா நம்ம மிரண்ட மாட்டோமா? அந்த 1000 கோடி சூரியன் பிரகாசம் இல்லைங்களா, அதை நம்ம தாங்க முடியுமா? நம்ம ஏதாவது ரூபத்தில் வந்து நம்ம காட்சி தருவார். அதுதான் பாபா. வாங்க அந்த கதையை கேட்போம். ஒரு சகோதரர் மனைவி மகன்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. மழை வரா மாதிரி இருக்குது, கொடை எங்கே இருக்குன்னு தெரியல. சரி கொடை வேண்டாம், பக்கத்தில் தான் நான் ஹோட்டல் நடந்து போயிடுவோம், போய் சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. என்ன முடிவோடு கிளம்புறாரு? ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்ற மூடில் தான் போகிறார். ஹோட்டலுக்கு போகிறாரு. அங்கே வெளியில் இடி மின்னல் பயங்கரமாக இருக்குது. வேண்டாம் வாங்கிடுவோம், தோசையை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இது எதற்காகங்கிறது தான் பாபாவின் விளையாடல். அங்கே தான் இப்போ தோசையை வாங்கிட்டார். வாங்கிட்டு ரோட்டுக்கு வரார், நடந்து வராரு. சர சர சரன்னு மழை பெய்யுது. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்கிறார். அங்கே திரும்பி பார்க்குறாரு, ஒரு சின்ன குட்டியூண்டு பாபா கோயில் அருமையாக இருக்குது. பக்கத்தில் ஒரு முனங்கள், சாய்ராம் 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 சாய்ராம்னு உத்து கவனிக்கிறாரு. அந்த இருட்டில் ஒரு பாட்டி படுத்துக்கிட்டு இருக்காங்க, முணங்கிட்டு இருக்காங்க. மழை பெய்யுது, இவங்க சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு இவங்களுக்கு எண்ணம் வருது. இவருக்கு நிச்சயமாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, ஏன்னா காலையிலேருந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்போ தான் விட்டுருக்கு கொஞ்சம். கேட்டு பார்ப்போமா, அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தம்பி, காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இறங்கி போகவே முடியல, பாபாட்ட தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர், அம்மா தோசை இருக்குது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. கொடுப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோசை கையில் கிடச்ச உடனே பாபா ரொம்ப நன்றி பாபா அப்படின்னாங்க. உடனே அந்த நண்பர் என்ன பண்ணார், பாட்டி தோசை நான் கொடுத்தேன், நீங்கள் பாபாவுக்கு thanks பண்ணுறீங்க. நீங்கள் நான் பாபாட்ட தான் கேட்டேன், பாபா சாப்பிடாம இருக்கேன், எனக்கு எதாவது சாப்பிட கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டேன், உன் ரூபத்தில் வந்து எனக்கு இப்போ தோசையை கொடுத்துட்டாரு அப்படின்னாரு. இவர் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. அப்போ அந்த பாட்டியின் கண்களுக்கு இந்த நண்பர் வந்து பாபாவாக தெரிஞ்சிருக்கார். பாபா இப்படித்தான் வருவார், இப்படித்தான் பாபாவை நம்ம தரிசனம் பண்ண முடியும், இது போன்ற தரிசனங்கள் தான் கிடைக்கும். பாபா நேரில் வருவார், நிதர்சனமான உண்மை. இது மாதிரி நம்முடைய லைஃப்பில் நிறைய வந்திருப்பார். நீங்கள் உணர்ந்தீங்கன்னா கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக என்னுடைய லைஃப்பில் நிறைய இடத்துல வந்திருக்கார் இந்த மாதிரி.
திக்கற்று நிற்கிற காலத்தெல்லாம் வந்து கை கொடுத்து கூப்பிட்டு போயிருக்கார். அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் 5 கேள்விகள், பிரமாதமான பாபாவின் 5 பதில்கள். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு கேள்வியும் சகோதரிகள் கேட்பது பாபாவின் அறிவுரையோடு இல்லைங்களா? அப்போ நல்ல கேள்வி தானே வரும் இல்லைங்களா? கிட்டத்தட்ட 16 எபிசோட் முடிஞ்சு இன்றைக்கி 17th எபிசோடில் இருக்கோம். 85 கேள்விகள், 85 பதில்கள். பிரமிப்பாக இருக்குது. உங்கள் ஆதரவோடு ஒரு அருமையான நிகழ்ச்சியை நம்ம கோபுரம் டிவியில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல் உங்கள் சகோதரனாக நினைத்து எங்கிட்ட பேசுங்கன்னு நான் சொல்கிறேன். நிறைய சகோதரிகள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் உங்கள்கிட்ட, எங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எதற்காக நான் சொல்கிறேன்னா, நான் சொல்கிறதே காது கொடுத்து கேளுங்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய ரிக்வஸ்ட். நான் சொல்லும்போதே பாதியிலே புரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி சொல்கிறீங்க, அப்படி சொல்லாதீங்க. அப்படி ஃபுல்லாக ஒரு வாட்டி கேளுங்க. நான் திருப்பி உங்களை சொல்ல சொல்லுவேன். என் கூட பேசின அத்தனை சகோதரிகளும் தெரியும். நான் ஒரு விஷயம் சொல்லிவிட்டு அம்மா திரும்பி சொல்லுங்கம்பேன். ஒரு 3 விஷயங்கள் செய்ய சொன்னேன்னா அம்மா நான் என்ன செய்ய சொன்னேன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவேன். அப்போ சொல்லும்போது நீங்கள் மறந்துடுறீங்க. எதுக்காகன்னு நீங்கள் கவனித்து கேட்குறது இல்லை, அதுதான் ப்ராப்ளம். அதனால் கேட்கின்ற போது கவனமாக கேட்டுட்டோம்னா பாபா நமக்கு அருளை வாரி வழங்கி கொண்டே இருப்பார். அடுத்த எபிசோடில் அருமையான 5 கேள்விகளோடும் மிக அருமையான 5 பதில்களோடும் உங்களை சந்திக்கிறேன். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய கேள்விகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.